மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர் அவர்களும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பி சுப்பிரமணியன் அவர்களும் துவக்கி வைப்பார்கள் என்று அறிவிக்கிறோம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏழ்மண்ணா.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும், மார்க்சிஸ்ட் கட்சி வெல்லட்டும், மார்க்சிஸ்ட் கட்சி வெல்லட்டும். கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம். மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, மக்களுக்கான அலுவலகத்தை, மக்களுக்கான அலுவலகத்தை கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம். வீரம் மிக்க தோழர்களால், வீரம் மிக்க தோழர்களால், வீரம் மிக்க தோழர்களால், வீரம் மிக்க தோழர்களால் போராடி பெற்றெடுத்த, போராடி பெற்றெடுத்த, போராடி பெற்றெடுத்த, போராடி பெற்றெடுத்த மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை, மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம். கட்டி முடிப்போம், கட்டி முடிப்போம். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
விடாத கட்சியினுடைய பணிகள், இயக்கங்கள் இதுக்கு பின்னால இப்பொழுது நம்முடைய அலுவலகத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு முயற்சியிலே நம்முடைய கட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இது எல்லா இடத்திலும் நம்ம கட்டிட்டு இருக்கிறோம். நாம் எங்கெல்லாம் கட்சிக்கு இடம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அலுவலகத்தை கட்டுமான பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கட்சியினுடைய தலைமை எடுத்த முடிவின் அடிப்படையில் இங்க விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் அருகில் இருக்கிற மயிலத்துல நான் மாவட்ட செயலாளராக இருக்கிற பொழுதுதான் ஒரு இடத்தை வாங்கினோம். அந்த இடம் இப்பொழுது கட்சி கட்டுமான பணியாக கட்டுமான பணி தொடங்கி நடந்துட்டு இருக்கு.
கண்டமங்கலத்தில் நமக்கான கட்சி இடம் இருக்கிறது, அதற்கான கட்டுமான பணி துவங்கி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கள்ளக்குறிச்சிக்கென்று மாவட்ட அலுவலகம் அதற்கான இடத்தை பெற்று அதை கட்டுவதற்கான பணியை துவங்க வேண்டும். கள்ளக்குறிச்சியிலே பாஷாஜான் அவருடைய நினைவாக பாஷாஜானும் துளசிதாசும் சந்திரசேகரனும் சின்னப்பாவும் முன்னால் நின்று போராடி பெற்றெடுத்திருக்கிற இந்த உரிமையை அந்த மக்களுக்கு நிரந்தர பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற முறையிலே அலுவலகத்தை.